வணக்கம் மக்களே, வணக்கம். Budget ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெஸ்ட்டாக ஒஸ்ட்டா அதானே கேட்குறீங்க? டேரெக்டாக சொல்லியிருப்பா, அதானே கேட்குறீங்க? பெஸ்ட்டாக ஒஸ்ட்டாங்கிறத பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடறேன் சார். இவ்வளோ பேஜையும் படித்து இவ்வளோ நேரம் பண்ணி அனலைஸ் பண்ணி இதை கொண்டாடுறேன். மொத்தம் பதினஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? நம்ம பார்க்க போகிறது இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம்? எஸ்ஜிபியில் ஒரு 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 விடயத்தை ஒன்று விட்டுருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்வெஸ்ட் யார் யாரெல்லாம் எஸ்ஜிபியில் பண்ணாங்களோ உடனடியாக ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே பண்ண வேண்டியது என்ன? அடுத்து எஸ்டிடினா என்ன, அது எவ்வாறு பாதிக்கிறது? ரைட்டா? எவ்வாறு பாதிக்கிறதுனா முதலீட்டாளர்களை பாதிக்கலை, இந்த ஸ்பெக்குலேட்டிவ் பண்ணிட்டு சூதாட்டம் பண்ணுறாங்களா அவங்கள எப்படி பாதிக்குது? ரைட்டா? அவங்கள அனுப்புறதுக்கு தான் இந்த எஸ்டிடி கொண்டாந்ததே. ஓகே, எஸ்டிடி. அடுத்து ரீட்ஸு, அது என்ன பண்ண போகுது? அடுத்து பாண்டில் என்ன சொல்லியிருக்காங்க? அடுத்து இந்த நாட்டோட மொத்த நிதி பற்றாக்குறை எவ்வளோ இருக்குது, அதை சரி பண்ணாங்களா? அடுத்து வரப்போகிற இனி வரக்கூடிய நாட்களில் எந்த பங்குகள் உயரும், எந்த பங்குகள் இறங்க வாய்ப்பு இருக்குது, எந்த செக்டரில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இதை பற்றியெல்லாம் பேச போகிறோம் சார். அதுக்கப்புறம் சில்வரை பற்றி லைட்டாக பேசுகிறோம். ரைட், நேரடியாக போய்டுவோம் சார். முதல்ல முதல்ல ஒரு குடும்பத் தலைவன் ஒரு குடும்பத் தலைவன் வீட்டை கூட நடத்துகிற குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி நல்ல தலைவனாக எப்படி பண்ணுவான்? செலவு கம்மி பண்ணணும், வரவு அதிகமாக இருக்கணும், கடனை குறைச்சிக்கிட்டே வரணும். கடனை குறைச்சிட்டே வரணும் சார், அவன் தானே சார் நல்ல தலைவன். அது மாதிரி நம்ம நாடு பண்ணிச்சா சார்? நல்லபடியாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்படியே காமிச்சிடுறேங்க சார். ரெண்டாயிரத்தி நிதி பற்றாக்குறை, Fiscal Deficit, நிதி பற்றாக்குறை பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு புள்ளி ஒம்பதாக இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாலு புள்ளி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாலு புள்ளி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு புள்ளி மூணு, இப்போ நாலு புள்ளி மூணு சதவீதம் இருக்குது. குறைச்சிட்டே வந்திருக்காங்களா? குறைச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. சிறப்பானதா? சிறப்பானது. நாட்டின் வரவு செலவு கணக்கு பத்து ரூபா. மொத்த வரவு செலவு கணக்கு சார், மொத்த வரவு செலவு கணக்கு டோட்டல் செலவீனம், மொத்த செலவு எவ்வளோ ஆயிருக்கு? ஐம்பது லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் கோடி. மொத்த வரவு எவ்வளோ? முப்பத்தி நாலாயிரத்தி இருபதாயிரம் கோடி. பாரோவிங் கடன் பெறுதல் எவ்வளோ? கடன் எவ்வளோ வாங்கியிருக்காங்க? பதினாறு லட்சத்தி நாற்பத்தைந்தாயிரம் கோடி. அந்த கடன் தான் நிதி பற்றாக்குறை, கரெக்டு தானே? வருமானம் எவ்வளோ இருக்குது, செலவு அதிகம். பாருங்கள் சார், செலவு அதிகமாகிடுச்சு, வருமானம் கம்மியாக இருக்குது. அப்போ கடன் எங்கே வாங்கியிருக்காங்க? பதினாறு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க, கரெக்டாக? அடுத்து Fiscal Deficit எவ்வளோ இருக்குது? நாலு புள்ளி மூணு பர்சன்டேஜ் இருக்குது, கரெக்டாக? அப்போது எத்தனை சதவீதம் வந்து நிதி பற்றாக்குறை இருக்குது? நாலு புள்ளி மூணு சதவீதம் இருக்குது, ரைட் சார். இந்த கடன் பெறுதல்னா யார்கிட்ட சார் வாங்கினாங்க சார்? கடன் பெறுதல்ங்கிறது எப்படின்னா, இதை தான் வந்து நம்ம பாண்டுங்கிறோம். ஓகே, பாண்டு. ஓகே, பாண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ், ஜிசெக் அப்படிமோ இல்லையா? அந்த ஜிசெக் பாண்டில் நீங்கள் நான் எல்லாரும் போடுறோம். ஓகே, ஓய்வூதியத்துக்காக எனக்கு வரணுங்க பாண்டில் போடுறோம். அந்த பணங்கள் நம்மள்ட்ட என்ன வாங்குறாங்க? கடன் வாங்குறாங்க. சரி, நம்மள்ட்ட மட்டுமா வாங்குறாங்க? இல்லை, உலக வங்கியிலேருந்து கடன் வாங்குவாங்க. சரி, நம்மள்ட்டேருந்து வாங்குறாங்களா அந்த கடன், அது எங்கே சார் பார்க்குறது? நீங்கள் பாருங்கள் சார், ஸ்க்ரீன் அப்படியே ஷேர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்றேன். இந்தியா பாண்டு வெப்சைட்டு வந்தாச்சு. இந்தியா பாண்டு வெப்சைட்டில் இந்த ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா பாண்ட் இன்வெஸ்டிங் இருக்கும். பாண்ட் இன்வெஸ்டிங் கீழே பாருங்கள், ஜி செக்னு இருக்கும், அதான் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ். கிளிக் பண்ணுறேன்.
இங்கே பாருங்கள் சார், கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸு ஏழு புள்ளி மூணு சதவீதம் இன்றைக்கும் பாண்டு இருக்குது. எத்தனை வருஷம் வரையும்? ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு வருஷம் வரையும். ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு வரையும் எத்தனை பர்சன்டேஜ் தராங்க? ஏழு பர்சன்டேஜ் வருஷம் வருஷம். அதோட விலை எவ்வளோ? நூறுரூபா. நூறுரூவா போட்டிங்கனாலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், வருடா வருடம் இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ நம்ம இது என்ன பண்ணுறோம்? நாட்டுக்கு கடன் தரோம், கரெக்டாக? இதுதான் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ். புரிஞ்சா சார்? நேற்று கூட நம்ம வந்து அமெரிக்காவில் கவர்மெண்ட் பாண்ட்ஸு கவர்மெண்ட் பாண்ட்ஸுன்னு இதுதான் சார், ரைட்டா? அதை தான் ஜப்பான் வாங்கி வச்சிருக்கான்னு நான் சொன்னேன்னா அதுதான், இதுதான் இது, ரைட்டு. இப்போ கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் பார்த்தாச்சு, ரைட். திரும்பி நான் வந்து அங்கேயே வந்துடுறேன். ஓகே, ஸோ கடன் எங்கேருந்து வாங்குறாங்கங்கிறத சொல்லிட்டேன். ஓகே, கடன் வாங்கிட்டாங்க. அப்போ டோட்டல் டெபிசிட் எவ்வளோ இருக்குது? ஃபோர் பாயிண்ட் த்ரீயாக இருக்குது, ரைட்டு. சார் அந்த ஃபோர் பாயிண்ட் த்ரீ எப்படி வந்துச்சு? அது எப்படி வந்துச்சு? ஒன்றும் இல்லை சார், நாட்டின் ஜிடிபியோட மொத்த நாட்டின் ஜிடிபி இருக்குல்ல, அந்த ஜிடிபி ப்ளஸ் டெபிசிட் எல்லாம் வகுத்தோம்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ வந்துடும். இதெல்லாம் நானே உட்காந்து பண்ணேன் சார். இங்கே பாருங்க சார், ஃபோர் பாயிண்ட் த்ரீ வந்துருச்சா? Right sir. மொத்த வருமானம் இவங்களுக்கு அதிகமாக எங்கேருந்து வந்துச்சு? இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்திருக்கு பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. கார்ப்பரேட் டேக்ஸ் எவ்வளோ வந்துச்சு? பத்தாயிரத்தி எண்பதாயிரம் கோடி, சார் பத்து லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. அடுத்து ஜிஎஸ்டியில் வந்துச்சு பதினாலு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. அடுத்து நான் டேக்ஸ் ரெவன்யூ அது ஒரு நாலு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. அடுத்து டிஸ்அட்வான்டேஜ் ஒரு அறுபதாயிரம் கோடி. ஸோ இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் வருமானங்கள், வரவு வைக்கப்படும். சரி, செலவு என்ன சார்? மொத்த செலவு சார், மொத்த செலவில் சார் இன்ட்ரன்ஸு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டில் மட்டும் பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. சார் யாருக்கு சார் இன்ட்ரெஸ்ட்டு? சார் அதான் பாண்டு வாங்கினேனே சார், பாண்டு தாங்க கொடுத்தானே, பாண்டுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்ல, இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பிபிஎஃப்ல நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிற போக பிபிஎஃப் இவங்க என்ன பண்ணுறாங்க? பிபிஎஃப் பிடிச்சிட்டாங்க சார். பிபிஎஃப் காம்பவுண்டிங் பவரில் வளர்ந்து உங்களுக்கு கொடுக்குது. அந்த பிபிஎஃப் பிடிக்கிறாங்களா, அவங்க எங்கன்னா என்ன பண்ணுறாங்க? அதையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டில் கொண்டு போய் அவங்களும் அதை கேபெக்ஸில் யூஸ் பண்ணுவாங்க, கரெக்டாக? அப்போது அதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும்ல சார். அப்போ பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. டிஃபென்ஸுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி டிஃபென்ஸு. சப்சிடிஸு மானியங்கள், ரைட்டா ரைட்டா மானியங்கள் எத்தனை மானியங்கள் இருக்குது? எல்லா மானியங்களையும் சேர்த்து நாலு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. இன்ஃப்ரா கேபெக்ஸ், புது பாலம் கட்டுதல், மெட்ரோ கொண்டு வர்றது, காலேஜ் கட்டுறது, இதெல்லாம் கவர்மெண்ட் செக்யூ கவர்மெண்ட்டோட இதெல்லாம் வேலைகள்லாம் பன்னெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. சோசியல் ஸ்கீம்ஸில் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அது என்ன, அது இந்த ஸ்கீம்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Mahatma Gandhi national rural employment guarantee, அடுத்து வந்து ஆயுஷ்மான் பாரத், அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமா தெரியலங்க, எனக்கு எனக்கு தெரியல. ஓகே, அப்போது அந்த மாதிரி செலவுகள் எங்கே போய்ட்டுருக்கு? இது மொத்தம் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி போய்ட்டுருக்கு. அடுத்து ஸ்டேட்டுக்கு கொடுத்த டிரான்ஸ்ஃபர்ஸ் பாருங்கள், மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகைகள், ஜிஎஸ்டி டேக்ஸ்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு, மாநிலத்துக்கு மொத்தமாக கொடுக்கப்பட்ட தொகைகள் எவ்வளோ? பதினைந்து லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க, ரைட்டா? சரி சார், இதெல்லாம் இப்போ நான் சொன்னதெல்லாம் நம்பர்ஸு நம்பர்ஸு பண்ணிட்டாங்க. இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பட்ஜெட்டில் ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் அவங்க நம்ம நாடு என்னென்னலாம் பண்ண போகுதுங்கிறத அவங்க பட்ஜெட்லேயே சொல்லிட்டாங்க. அது என்ன ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ்னு பாருங்கள். First semiconductor, India super power ஆகணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, semiconductor mission two point zero கொண்டாடுறாங்க. அதில் நாற்பதாயிரம் கோடி அலோகேஷன் பண்ணுறாங்க. அப்போ செமிகண்டக்டர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸு, மற்றும் அதனுடைய துறைகளை கவனிக்க வேண்டியது இருக்குது. ரைட்டு, ஒரு பங்குதாரராக ஒரு முதலீட்டாளராக. அடுத்து இதனால் என்ன ஆகிடுது? இம்போர்ட்டு குறையும். இம்போர்ட்டு குறையும்ல சார், வெளிநாட்டிலேருந்து இறக்கக்கூடிய இம்போர்ட் குறையும். ஏன்னா நம்ம தைவான்லேருந்து பண்ணுவோம், அங்கெல்லாம் பண்ணுவோம், அது குறையும். இங்கே பண்ணுறதுனால இங்கே வேலை வாய்ப்பு அதிகமாகும், அதனால் அவங்க பண்ணுறாங்க. ரைட்டா? அடுத்து high speed railway economic corridor, அதாவது ஏழு ஹைவே பெருசாக ஹைவே போடுறாங்க. எதுக்குன்னா அந்த தொழில்முறைக்கு ஈஸியாக இருக்கிறதாகவும், அடுத்து ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாத்தையும் சிறப்பாக எல்லாத்தையும் இணைக்கிறதுக்காகவும் அதை பண்ணியிருக்கேன்னு அவங்க சொன்னாங்க. Mumbai to Pune, Pune to Hyderabad, Hyderabad to Bengaluru, Delhi to Varanasi, Varanasi to Siliguri Siliguri. அடுத்து இதில் என்ன, ட்ராவல் டைம் கம்மியாகுது, பிஸ்னஸ் அதிகமாகுது, சவுத் இந்தியாவோட க்ரோத் இருக்குது. அங்கே பாருங்கள், அது எல்லாமே கொஞ்சம் சவுத் இந்தியா ரிலேட்டடாக இருக்குது, அதனால் சவுத் இந்தியாவுக்கு க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து rare earth mineral sir, rare earth mineral சைனாக்காரனா ஏதோ ஒன்று வாலாட்டிக்கிட்டு இருக்கான், எல்லாத்துக்கும் தெரியும். அமெரிக்காவை வாலாட்டுறான், என்கிட்ட தான் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு. அந்த ரேர் மெட்டல் சொல்லுவாங்க, மண்ணுக்கடியில் இருக்குது, கல் மண்ணெலாம் அதில் சிறப்பான ஒரு இதெல்லாம் இருக்கும். அந்த கனிமங்களை வச்சு அவன் மிரட்டுறான். அதே மாதிரி நம்ம இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சொந்த ஊர்லேயே ஒடிசா, கேரளா, ஆந்திரா அங்கேருந்து எடுத்துக்கலாம். அதை எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்? ஈவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், செமிகண்டக்டர் யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபென்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் எனர்ஜிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சைனாவோட டிபெண்டன்சியை குறைக்கிறதுக்காக. ரைட்டா? அடுத்து ஹெல்த்தில் பயோஃபார்மா ரெவல்யூஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பயோஃபார்மாவில் சக்திங்கிற பேரில் பத்தாயிரம் கோடி முதலீடு பண்ணுறாங்க. சார் திரும்பியும் எர்த்து எர்த்துன்னொன்னா நீங்கள் என்ன ஸ்டாக்ஸு ப்ளஸ் இதெல்லாம் போய்க்கணும், புரியுதா உங்களுக்கு? செக்டருக்கு போய்க்கணும். முன்னாடி சொன்னோம்ல ஹைவே ஸ்பீடு ரயில்வே, அந்த ஹைவே ஸ்பீடு ரயில்வேன்னு வந்துட்டாலே எந்த துறையை நம்ம பார்க்கணும்? ரயில்வே துறையோட பங்குகளும் அவங்களுக்கு supply, man power, equipments, vendor, குட்டி குட்டி கம்பெனிலாம் இருக்கும். அது மைக்ரோ கேப்பில் இருக்கும், ஸ்மால் கேப்பில் இருக்கும், மிட் கேப்பில் இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த நிறுவனங்களும் அந்த கம்பெனிகளையும் நம்ம கண் வைக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்னால் அதான் ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் மற்றும் செக்டர்கள், அது எல்லாத்தையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. ஓகே, மினரல்ஸ்னு தட்டிங்கன்னா வரும், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபண்டமெண்டல்ஸ்லாம் சரியாக இருந்தது உங்களுக்கு இருந்துச்சா sir? I'm not SEBI register, நான் இங்கே எந்த அட்வைஸும் வாங்குங்கன்னு சொல்ல போகிறல, எது எதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். ரைட்டு. அடுத்து ஹெல்த்து சார், ஃபார்மா. ஃபார்மாவில் பத்தாயிரம் கோடிக்கு சக்தி பயோ ஃபார்மா சக்திங்கிற ஒரு ப்ராஜெக்டை கொண்டாடுறாங்க. அதில் ஆயிரம் கிளினிக்கல் ட்ரையல் சென்டர் கொடுக்குறாங்க, நியூ ஃபார்மா ரிசர்ச் இன்ஸ்டியூட் கொடுக்குறாங்க, பயாலஜிக்கல் மேனுஃபேக்சரிங் ஏதோ கொடுக்குறாங்க, பயாலஜிக்கல் பயோ சிமிலாரிஸ் மேனுஃபேக்சரிங் கொடுக்குறாங்க. இது என்னென்னா அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குது, கரெக்டாக? அடுத்து இந்தியன் ஃபார்மாவுக்கு ஹப்பாக மாறுது. ஸோ இதெல்லாம் சார் சார் இவ்வளோனா நான் சொன்னதெல்லாம் என்னது, ஸ்ட்ராட்டஜிக்கலாக என்ன பண்ணாங்க, அது எந்தெந்த துறைகள்னு நான் காமிச்சிட்டேன், அதில் இருக்க பங்குகள்லாம். அப்போ எதுனா பங்கு செமிகண்டக்டர் சொல்லிட்டோம், ரயில்வே சொல்லிட்டோம், ரேர் எர்த்து சொல்லிட்டோம், ஃபார்மா சொல்லிட்டோம், இந்த நாலு. டிஃபென்ஸ் எங்கே சார்? டிஃபென்ஸை காணா சார். சார் வருஷா வருஷம் எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல கொடுக்க முடியுமா?
Budget பேசுகிறதுக்கு முன்னாடி டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் பறக்கிறான். சைனா அந்த பிரச்சனை பண்ணுறான், அமெரிக்கா எந்த பிரச்சனை பண்ணுறான், பார்டர் ஏதாவது பிரச்சனை வந்துருப்போது. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, போர் தளவாடங்கள் ப்ளஸ் இராணுவம் அதை பற்றிக்கு செலவு பண்ணுவாங்க, டிஃபென்ஸ் செலவு பண்ணுவாங்கன்னு அதெல்லாம் ரெண்டு மூணு பர்சன்டேஜ் எல்லாம் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க அதை பற்றிலாம் எதுவுமே பேசலை. அவங்க வளர்ச்சிக்கு என்னென்னலாம் அவங்க பண்ணணும், ஸ்ட்ராட்டஜிக்கலாக என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. டிஃபென்ஸுக்கு ஆல்ரெடி நிறையாவே பண்ணிட்டதுனால இந்த தடவை பண்ணல. அதில் எக்ஸ்ட்ரா இன்னொன்று சொல்கிறேன், கண்டெய்னர்ஸு கண்டெய்னர்ஸு லாஜிஸ்டிக்ஸை பற்றி கொஞ்சம் நிறையாவே பேசியிருந்தாங்க. ரைட், இவ்வளோ நேரம் நம்ம பேசினது ஸ்ட்ராட்டஜி பேசிட்டோம், வருமானம் எவ்வளோன்னு பேசிட்டோம், Fiscal Deficit பேசிட்டோம், எல்லாத்தையும் பேசிட்டோம். இப்போ S G B sir, sovereign gold bond, sovereign gold பாண்டில் முதலீடு பண்ணுங்கள், எட்டு வருஷம் கழிச்சு வரக்கூடிய அப்ரிசியேஷனை எல்லாத்தையும் டேக்ஸ் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அப்படி தானே சொன்னாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ செகண்டரி மார்க்கெட்டில் வாங்கியிருந்தீன்னா அது டேக்ஸ் ஃப்ரீ கிடையாது, டேக்ஸ் உண்டுன்ட்டாங்க. சார் இது என்ன சார் இது? என்ன நீங்கள் சொன்னீங்க? நீங்கள் வாங்குங்கன்னு நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்கள்கிட்ட வாங்கிக்கங்க, ஆ ஃபிசிக்கல் கோல்டு வாங்காதீங்க, எங்கள்கிட்ட கொண்டு வாங்கினா எத்தனை பேர் பண்ணியிருக்கோம் இன்வெஸ்ட்மெண்ட்டு எஸ்ஜிபியில். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்கிட்ட என் வெப்சைட்டில் வந்து, என்கிட்ட கவர்மெண்ட்டிட்ட வந்து, என்கிட்ட போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வாங்கியிருந்தால் மட்டும்தான் அதுக்கு உண்டு. நீ வேறு ஏதாவது செகண்டரி மார்க்கெட்டில், அதாவது ட்ரேட் ஆகிருக்கும்ல, ட்ரேடில் போய் வாங்கியிருப்போம்ல, அந்த ட்ரேடில் போய் வாங்கினதுக்கு நீ டேக்ஸ் கட்டணுங்கிறீங்க. சார் நாளையிலேருந்து பாருங்கள், எஸ்ஜிபியில் எந்த வேல்யூம் இருக்காது. எஸ்ஜிபிக்கு சார் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா டிமேட்டில் வந்துடும் சார். டிமேட்டில் வந்து வேல்யூம் அதிகமாகும்ல, போயிட்டு இருக்கும்ல, நாளையிலேருந்து இருக்காது. எவனும் விற்க மாட்டான் சார். சார் வாங்குறது எவன் வாங்குவான் அது சொல்லுங்கள். வாங்கிட்டே நான் டேக்ஸ் கட்டணும். விற்கிறவனுக்கு டேக்ஸ் கிடையாது சார். ஏன்னா அவன் கவர்மெண்ட்லேருந்து வாங்கினான், டிமேட்டில் வந்துருச்சு, அடுத்தவன் விற்கிறான். இப்போ நான் வாங்குறேன், நான் என்ன பண்ணுவேன், நான் டேக்ஸ் கட்டணும். இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எஸ்ஜிபி எங்கள்கிட்ட வாங்கியிருந்தா டேக்ஸ் கிடையாது, செகண்டரி மார்க்கெட்டில் வந்து டேக்ஸ் கட்டணும், லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் உண்டு. போச்சா? இது என்ன சொல்கிறது, துரோகம்னு சொல்கிறதா, இது என்னன்னு கொடுமைன்னு தான் சொல்லணும். அடுத்து எஸ்டிடி. சார் எஸ்டிடிங்கிறது எப்படின்னா செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் சொல்லுவாங்க. சார் என்னென்னா, இது முதலீட்டாளருக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது பாதிப்பா? கிடையவே கிடையாது. லாங் டேர்ம் முதலீட்டாக ஏதாவது பிரச்சனையா, டிமேட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனையா? கிடையவே கிடையாது. ஸ்பெக்குலேட்டிவ் பண்ணுறவங்களுக்கு, எஃப் அண்ட் ஓ பண்ணுறவங்களுக்கு, ஆப்ஷன் பண்ணுறவங்களுக்கு வச்சுட்டாங்க ஆப்பு. என்ன அர்த்தம்னா, டே தம்பிகளா, லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் எங்கள்கிட்ட இரு, ஸ்பெக்குலேட்டிவ் பண்ணுறதா ஓடி போயிடுங்கிறாங்க. சிம்பிள் சார். இப்போ நான் இங்கே கொடுத்துட்றேன், ஒரு லட்சம் பண்ணால் இரநூறுவா செலவு. இப்போ எவ்வளோ பண்ணணும்? ஐநூறுரூவா செலவு பண்ணணும். சார் இப்போ நீங்கள் கேட்குறீங்க, சார் இரநூறுவா தானே சார், ஐநூறுரூவா தானே சார்ங்கிறீங்க. ஓ, அதே பத்து லட்சமாக இருந்தால், ஒரு கோடியாக இருந்தால்? சார் ஒரு கோடிக்கெலாம் யார் சார் ட்ரேட் பண்ணுவோம்? சார் ஃபாரினில் உட்காந்து ட்ரேட் பண்ணுறானே.
இங்கே உட்காந்துட்டு ஷார்ட் அடித்து வச்சிடுறாங்களே சில பேர். ம் ட்ரேடு பண்ணுறதுக்குன்னா ஒரு குரூப் இருக்குது இங்கே. ஆ ட்ரேடு பண்ணிக்கிட்டு எஃப்என்டோ பண்ணிக்கிட்டு ஆ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஸ்பெகுலேட்டிவ் பண்ணுறாங்க. சார் ஷார்ட் அடித்து வைக்கிறான், நிஃப்டி மேலே ஷார்ட் அடிச்சு வைக்கிறான், நிஃப்டி கீழே இறங்கட்டும்னு ஷார்ட் அடித்து வைக்கிறான். அப்போது இந்த மார்க்கெட்டில் ஸ்பெகுலேட்டர் எல்லாத்தையும் வெளில போங்க, இப்போ ச பங்குச்சந்தையில் முதலீட்டாளர்கள் மட்டும் இருங்கங்கிற ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? அப்போது இதில் என்ன நடக்கும்? இதில் என்ன நடந்துருச்சுன்னா, இப்போ இந்த எஸ்டிடி குறைஞ்சிச்சுன்னா, எஸ்டிடி அதிகமானனால ட்ரேடு பண்ண யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்க, கம்மியாகும். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, க்ரோ, ஏஞ்சல் ஒன்று, பிஎஸ்சி, என்எஸ்சி அடி அடி தரம் அடி. சார் நல்லது தானே சார்? நல்லது. இப்போ சீப்பாக கிடைக்குது, போய் வாங்கிக்கலாம். நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்பெக்குலேட்டிவ் பண்ணுறவன் இங்கே இருக்காது, இடத்த காலி பண்ணுன்னு இருக்காங்க, அவ்வளோதான். சார் அடுத்து பார்க்க போகிறது டிசிஎஸ். டிசிஎஸ்னால் tax collected at source. Sir இது எதுக்கு கவர்மெண்ட்டு எதுக்கு கொண்டாடுறாங்கன்னே தெரில. இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கும் ஃபாரினில் வந்து மெடிசன் மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு அந்த மாதிரி போகிறாங்க இல்லையா, அந்த வெளிநாட்டுக்கு போகிறாங்களா, அவங்களுக்கு அதில் டேக்ஸு கலெக்ஷன் சோர்ஸ் வரும். அதை அஞ்சுலேருந்து ரெண்டு பர்சன்டாக குறைச்சிங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லோரும் வெளிநாட்டுக்கு கொடுங்குறாங்களா? வேலை இல்லாமல் தானே வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டு வந்திருக்கோம். அப்புறம் திருப்பி எல்லாத்தையும் வெளிநாட்டுக்கு போகிறல சொல்கிற மாதிரி இருக்குது. என்ன கல்விக்கு கூட வெளிநாடு போகணுமா நாங்களா? ஏன் கல்வி நல்ல கல்வி கொடுத்தா அவன் ஏன் வெளிநாட்டுக்கு போகிறான்? நீ என்ன பண்ணியிருக்கணும்? கல்வி வெளிநாட்டுக்கு போனால் அதிகப்படுத்தி இருந்திருக்கணும். எவனும் போக மாட்டான், இருப்பான் இங்கே. அப்போ நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் போடா, எல்லாரும் கல்வியை எடுத்துகிட்டு போடா, அதானே சொல்ல வரீங்க. என்னங்க டிசிஎஸை அப்போது அஞ்சில் இருந்ததை ரெண்டாக பண்ணியிருக்காங்க. எதுக்கு எதுக்காக? மருத்துவ ச மருத்துவமனைக்காக போகிறது, ஹாஸ்பிட்டல் போகிறது, ஆப்ரேஷன் போகிறது, அதுக்கு அடுத்து எஜுகேஷன் கல்விக்கு போகிறது. சார் ஃபிலிப்பைன்ஸ்லையும் ரஷ்யாலையும் உக்ரைன்லேயும் வந்து என்ன மெடிக்க மெடிசன் வந்து ரொம்ப கம்மி, எம் எம்பிபிஎஸ் பண்ணுறது ரொம்ப சீப்பு. அதனால் இங்கேருந்து போவான். அவனுக்கு இப்போ அவன் என்ன சொல்கிறான், நீயும் போடாக்கன்னா உனக்கு ரெண்டு வருஷம் தாங்கிறாங்க. ஓகே, அடுத்து இதை பற்றி பேசிட்டோம். அடுத்து மியூச்சுவல் ஃபண்டு. சார் மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்டிடி அதிகமானனால ஆர்பிட்ராஜ் பண்ணுறது கம்மியாகும். சார் என்ன சார் எஸ்டிடி ஆர்பிட்ராஜ் என்ன புரியலையே சார். எஃப்என்டோ பண்ணுறாங்கல்ல, ட்ரேடு பண்ணுறாங்கல்ல, வர்த்தகம் பண்ணுறாங்கல்ல, முதலீட்டாளர் முதலீட்டாளர் வேறு, வியாபாரி வேறு, கரெக்டாக? அந்த வியாபாரி என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி வாங்கி இன்றைக்கி பொருளை விற்கிறாருல, அதுதான் எஃப்என்டோ, அதுதான் ஆப்ஷன், அதுக்கு தான் எஸ்டிடி போட்டாங்க. இதை மியூச்சுவல் ஃபண்டு பண்ணுறாங்களா? பண்ணுறாங்க சார். மியூச்சுவல் ஃபண்டில் ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபண்டு வச்சுருக்கவங்களுக்குலாம் இனிமேல் டெஃபினட்டாக டெஃபினட்டாக சார்ஜஸ் போகும், அவங்களோட ரிட்டர்னை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்டாக்கை இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், பிஎஸ்சியில் அதோட விலை எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. என்எஸ்சியில் விலை ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா இருபது பைசா. இப்போ எவ்வளோ வித்தியாசம் இருக்குது இதில்? ஆறு ரூபா ஏழு ரூபா வித்தியாசம் இருக்குது, ரைட்டா? இப்போ என்கிட்ட ஆயிரம் கோடி இருக்குது, எவ்வளோ காசு இருக்குது. நான் சொல்கிறேன் எடுத்துக்காட்டு சொல்கிறேன் சார், உடனே இதை எடுத்துக்காதீங்க. இப்போ ஆயிரம் கோடி இருக்குது. ஆயிரம் கோடி அடிச்சுட்டு சாயந்தரத்துக்குள்ளே நான் விற்றேன்னா, இல்லை பத்து நிமிஷத்தில் விற்றேன்னா ஏழு ரூபா வருதா? ஒரு பங்குக்கு ஏழு ரூபா.
இதை தான் இது என்ன சார், இது என்ன சார், இது இது முதலீடா? இது இது முதலீடா? பெட்டு கட்டுறான். இதுதான் ஸ்பெகுலேட்டிவ். இதனால தான் S T T பண்ணியிருக்காங்க. இப்போ இதை யார் பண்ணுறா? மியூச்சுவல் ஃபண்டு பண்ணுது, ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னு. அப்போ அந்த ஆர்பிட்ராஜ் ஃபண்டு எஸ்ஐஎஃப், புதுசாக வந்திருக்க எஸ்ஐஎஃப். ஸோ இந்த எஸ்ஐஎஃப் இவங்களுக்கெல்லாம் நல்ல தர்மடி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் ஆர்பிட்ராஜில் ஃபண்டு இருந்தால் உடனடியாக உங்கள் சர்டிஃபைடு அட்வைசரை போய் கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அடுத்து டேக்ஸு. சார் டேக்ஸு நல்லபடிக்கு, அம்மா தாயே, டேக்ஸ் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லலை. ஏற்கனவே நல்லது தான் பண்ணாங்க. முன்னாடி இருந்ததை ஒரு பன்னெண்டு வரையும் பண்ணாங்க. பன்னெண்டு லட்சம் வரையும் டேக்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. பல பேர் வந்து ஐடியில் வேலை பார்க்குற எல்லாருமே பெரிய சல்யூட் அடித்தாங்க அவங்களுக்கு. மீம்ஸ்லாம் கூட போட்டாங்க, பாராட்டு மீம்ஸ்லாம் போட்டாங்க எஃப்எம்க்கு. இப்போது அதில் வந்து எதுவும் எக்ஸ்ட்ராலாம் சொல்லலை. ஆனால் இந்த டேக்ஸு, இந்த நியூ ரெஜிம் வந்து எப்போலேருந்து தொடங்குது? வர ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து தொடங்குது. சார் முன்னாடி சொன்னல, எஸ்ஜிபி சொன்னல, மறந்துட்டேன். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே அது அமுலுக்கு வருது. அதுக்கு முன்னாடி நீங்கள் எஸ்ஜிபி என்ன பண்ணுங்கிறத நீங்களே முடிவெடுத்துக்கங்க. அது உங்கள்கிட்டயே விட்டுறேன். உங்களோட சர்டிஃபைட் அட்வைஸ்ட்டை நீங்கள் கேட்டுக்கங்க. டேக்ஸ் இல்லை ரைட்டு, ஆனால் எனக்கு டிடிஎஸ் பிடிக்கிறாங்க சார். என்னோட இப்போ நான் வந்து ஒரு பாண்ட் வாங்கிட்டேன், கார்பரேட் பாண்ட் வாங்கிட்டேன், இல்லை கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் எதாவது வாங்கிட்டேன், அல்லது டிவிடெண்ட் வந்துருச்சு, ஸ்டாக்லேருந்து டிவிடெண்ட் ஒரு ஐம்பது கம்பெனியில் போட்டேன் சார், ஸ்டாக்கு உடனே வந்துருச்சு, பாண்ட் வச்சுருக்கேன் சார், அதுலேருந்து அது வந்துருச்சு, இன்ட்ரெஸ்ட் வருது, டிடிஎஸ் கரெக்ட் டிடக்டட் ஆகிடுச்சு. ஆனால் என் மொத்த வருமானம் பன்னெண்டு லட்சத்துக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும்? ஒரு ஒரு கம்பெனிக்காக ஃபிஃப்டீன் ஜி ஃபார்ம் அனுப்பணும், கரெக்டாக? இப்போ என்ன சொல்லிட்டாங்க, உங்கள் என்எஸ்டிஎல்ல சிடிஎஸ்எலுக்கு நீங்கள் உங்கள் ஃபிஃப்டீன் ஜி ஃபிஃப்டீன் ஹெச்சை கொடுத்துருங்க, கொடுத்துட்டாலே போதும், அவங்களே எல்லா ஒர்க்கையும் அவங்களே பார்த்துப்பாங்க. உங்களுக்கு டிடக்ஷன் அண்ட் டிடிஎஸோட ரிடம்ஷன் பண்ணது உங்கள் அக்கௌண்ட்டுக்கே திருப்பி வந்துடும். அதை எளிமைப்படுத்தியிருக்கிறாங்க. ஆப்ரேஷனல் சிஸ்டமை எஃபிஷியன்சி பண்ணுறதுக்காக எளிமைப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இவன் சம்பளமே, இவனோட வருமானமே பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது, அவனுக்கு வரி விதிப்பு கிடையாது. ஆனால் டிடிஎஸ் பிடிக்கிறான், அவனை திருப்பி கொடுக்கணும்ல, அதை திருப்பி கொடுக்கறதுக்கு இந்த வழியை சிறப்பான வழியை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பாராட்டியே தீரணும், நல்லது. அடுத்து ரீட்ஸு. ரீட்ஸ்னால் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட். இதை பற்றி என்ன சார் சொல்லியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில்? சார் ரீட்ஸ்னால் என்னன்னு சொல்லிடுறேன், ஒரு நிமிஷத்தில் சொல்லிடுறேன் சார். ஒரு பெரிய நிலத்தெல்லாம் ஒரு இடத்த வாங்கி அதில் கட்டடம்லாம் கட்டி, ஓகே, ஒரு ஹார் ஒரு காரிடாராக ஒரு கம்பெனி நிறுவிட்டு அங்கேருந்து டிசிஎஸ் இன்ஃபோசிஸ்க்கெலாம் வாடகை கொடுக்குறாங்க, ரைட்டா? அந்த வாடகை வருதுல, அந்த வாடகையை தன்னோட பங்குதாரர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் கொடுக்கறது பேர் ரீட்ஸு. சார் வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் வரும் ரீட்ஸு. முந்நூறுரூவா தான் அந்த பங்குகளோட விலை. வாங்கிட்டோம்னா ஆறு பர்சன்டேஜ் வரும், எஃப்டிக்கு ஈக்குவலாக வரும். மொத்தம் நம்மள்ட்ட இருக்குது, இந்தியாவில் இருக்குது மூணு ரீட்ஸ் இருக்குது, இங்கே கொடுத்துட்றேன் பார்த்துங்க. அப்போ ரீட்ஸ் என்ன பண்ணுவாங்க, கட்டடத்தை கட்டுவாங்க, அதை பில்டப் பண்ணுவாங்க, அதை வாடகைக்கு விடுவாங்க, அந்த வாடகையிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை நமக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க தொண்ணூறு சதவீதம். இது பேர் என்னது? ரீட்ஸு. நீங்கள் டைரெக்டாக போய் கட்டடத்தை போய் வாங்க வேண்டிய தேவையில்ல, டைரெக்டாக நிலத்தை போய் வாங்க வேண்டிய தேவையில்ல. ஆனால் ரியல் எஸ்டேட் எக்ஸ்போஷர் எனக்கு வேணும், என்னோட அசட் அலோகேஷன் எனக்கு ரியல் எஸ்டேட் வேணும்னு நினைக்கிறவங்க ரீட் வாங்குவாங்க. நிறைய பேர் ரீட் வாங்கியிருக்காங்க, ரீட் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போது அதை என்ன பண்ணுறாங்க இவங்க, இப்போ கவர்மெண்ட்டோட நிலம் எவ்வளோ இருக்குது, இப்போ எஸ்பிஐ பேங்கோட நிலம் எவ்வளோ இருக்குது, கனரா பேங்கோட நிலம் எவ்வளோ இருக்குது, ரயில்வேவோட நிலம் யோசிச்சு பாருங்கள், ரயில்வேவோட நிலம் எவ்வளோ இருக்குது? இப்போ எல்லாம் தூங்குது தானே. இவங்க என்ன சொல்கிறாங்க, இதை நான் வாடகைக்கு விட்டுறேன், யாருக்கோ வாடகைக்கு விட போகிறாங்க. வாடகைக்கு விட்டுட்டு அதில் கூடிய ஒரு கூடிய இன்ட்ரெஸ்ட்டை பங்குதாரர்களுக்கு கொடுத்துட்றாங்கிறாங்க. அதனால் ரீட்ஸுக்கு வராங்க. அடுத்து நம்ம சின்ன தம்பி silver, silver lower circuit. Sir lower circuit அப்படின்னா என்ன, ரீட்ஸ்னால் என்னென்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே கமெண்ட் கொடுங்க. ஒரு தனி வீடியோவாக நான் லோவர் சர்க்கியூட் அப்பர் சர்க்கியூட் எப்படி இயங்குதுங்கிறத கொடுத்துறேன். ஏன்னா இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. லோவர் சர்க்கியூட் அப்படின்னா என்ன, வாங்குறதுக்கு ஆள் இல்லை, லாக் ஆகிடுச்சு சார் சொல்கிறேன். அதனால தான் Indian government is best SEBI. இதே வேறு நாடாக இருந்துச்சுன்னா அது இருபது வரையும் போகிறதுக்கு அலௌடு உண்டு. அமெரிக்காவில் ஸ்டாப் லாஸ் கிடையாது சார், இது கிடையாது, லோவர் சர்க்கியூட் கிடையாது சார். ஒரு பங்கு இவ்வளோ தான் மேலே ஏறும், லோவர் சர்க்கியூட். இங்கே காமிச்சிடறேன் பாருங்கள், இங்கே பாருங்கள், லோவர் சர்க்கியூட் அப்பர் சர்க்கியூட் இருக்கா? அந்த விலைக்கு மேலே கீழே இறங்காது, அந்த விலைக்கு மேலே போகாது. அதான் பேண்டு, அந்த பேண்டுக்குள்ளே தான் இருக்கும். அமெரிக்காலாம் அப்படி கிடையாது. ஒரே நாள் நூற்று நூற்றம்பது பர்சன்டேஜ் இருக்கும், ஒரே நாள் நூற்றறுபது பர்சன்டேஜ் இருக்கும். எப்படி சார் இன்வெஸ்டர் வேணா இருந்தால் என்ன சார் பண்ணுவான்? கேம் சாஃப்ட்னு ஒரு ஒரு இது இருக்குது. கேம் சாஃப்ட்டோட கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் ஒரு வீடியோ உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். ஒன்று கேம் சாஃப்ட்டு சின்ன ஒரு யூடியூபர் ஃபண்டு மேனேஜரே காலி பண்ணான். கேம் சாஃப்ட்னு ஒரு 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 ஸ்டாக்கு ஒரே நாளில் அவ்வளோ தூரம் ஏறிச்சு, ரைட்டா? இப்போது பார்த்துங்க, சின்ன தம்பியை வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அப்போது கோல்டு இறங்குச்சு, இன்றைக்கி சில்வரும் இறங்கியிருக்கு. ஒட்டு மொத்தமாக இந்த காணொலியில் பட்ஜெட்டில் சாதகம் என்ன, பாதகம் என்ன, ரைட்டா, ஒஸ்ட் எது பெஸ்ட் எது, பாரபட்சம் இல்லாமல் உங்கள்கிட்ட நான் ஒப்படைச்சிருக்கேன், கொடுத்துட்டேன். ஏன்னா ஃபுல்லாக படித்து எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இதில் நம்ம என்னென்ன பார்த்தோம், ஃபிஃப்டீன் ஜி ஃபிஃப்டீன் ஹெச் வரி சலுகைக்கு இல்லாதவங்க அவங்க எப்படி கொடுத்து அந்த டிடிஎஸை மீட்கிறது, கார்ப்பரேட் பாண்டுக்கு வரக்கூடிய தகவல்கள், நச்ச நற்செய்திகள் என்னென்ன, அடுத்து ரீட்ஸை எப்படி உள்ளே கொண்டு வராங்க, அந்த நிலங்கள் அந்த கட்டடத்தெல்லாம் எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க, ரைட்டா, எஸ்டிடியை வச்சு எப்படி வந்து ஸ்பெகுலேட்டர் காலி பண்ணாங்க, அடுத்து வந்து எந்தெந்த பங்குகள்லாம் கீழே விழுந்துச்சு ஸ்பெகுலேட்டிவ் பண்ணுறதுனால அதையும் காமிச்சாச்சு, சில்வருக்கு என்ன ஆச்சு அதையும் நம்ம பார்த்தாச்சு, ரைட்டா, அடுத்து எந்தெந்த செக்டருக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதையும் நம்ம பார்த்தாச்சு, கரெக்டாக, அடுத்து டேக்ஸ் ரிலேட்டடையும் நம்ம பேசியாச்சு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் ரிலேட்டட் எல்லாம் பேசியாச்சு. இனி வரக்கூடிய நாட்களில் பங்குச்சந்தை எந்த விதமாக மூவ் ஆகுதுங்கிறத பற்றி பார்க்கணும். அது முக்கியமாக எஸ்ஜிபி நான் கவர் பண்ணிட்டேன், எஸ்ஜிபின்னு டோட்டலாக கவர் பண்ணிட்டேன். மிக்க நன்றி, வணக்கம்.